இதுவரைக்கும் இந்தியாவை ஆண்ட பிரதமர்களில் Narendra Modi அவர்கள் சிறப்பானவர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்ப அற்புதமான Prime Minister, Digital India ஆகணும்னா ஆக்கிட்டாரு. என்னால காசை கண்ணில் பார்த்து பல வருஷம் ஆச்சு. எல்லாமே ஜிபே, என்பே, கோபே தான். அது பெரிய புரட்சி சார். காசே தேவையில்லை சார் பாக்கெட்ல வச்சுக்கிறதுக்கு. கொள்ளை அடிக்கிறது கிடையாது சார், பிட் பாக்கெட் அடிக்கிறது கிடையாது சார், எல்லாமே அக்கௌண்ட் சார். அது எவ்வளவு பெரிய புரட்சி அது. இது வரைக்கும் இந்த இந்த India சுதந்திரம் அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அடைஞ்சு, அதுக்கு முன்னாடி கதையை விட்டுருங்க வெள்ளக்காரங்காலம். அதுக்கப்புறம் இந்த யாருமே அந்த வேலையை செய்யலை. எடுத்தாரு செஞ்சார்ல சார் ஏழு வருஷத்துல. எவ்வளவு பெரிய போல்ட்னஸ் வேணும் அந்த பிரதமருக்கு, நினைச்சு பாருங்க. அவரை நீங்க சல்யூட் அடிக்கணும் சார் நீங்க.
Digital India என்ற கருத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கும் போது எள்ளி நகையாடினார்கள் எதிர்க்கட்சியினர். அது சாத்தியமே இல்லை என்று அடித்து சொன்னார்கள். குறிப்பாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனை பற்றி பிரதமர் மோடி பேசும்போது, எனது டிஜிட்டல் கரன்சி டிரான்சாக்ஷனா, இதெல்லாம் இந்தியாவுக்கு செட் ஆகாது மற்றும் இதனை நாடு முழுவதும் ஒருபோதும் அமல்படுத்த முடியாது என்றெல்லாம் எதிர்க்கட்சியினர் கிண்டல் செய்தனர். இருப்பினும் அவர்களை எல்லாம் புறந்தள்ளிய பிரதமர் மோடி டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை நாடு முழுவதும் அமல்படுத்தினார். இன்று சாலையோர காய்கறி கடைக்காரர் முதல் கிளிஜோசியம் பார்ப்பவர் வரை கூகுள் பே, பேடிஎம் என டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் முறையை பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் மறைந்த நடிகர் மாரிமுத்து அளித்த ஒரு பேட்டி இணையத்தில் வைரலாகி வருது. அதில் அவர் மோடியை தவிர வேறு யாராலையும் Digital India வை உருவாக்கி இருக்க முடியாது. பிரதமரான ஏழே ஆண்டுகளில் அதனை சாதித்து காட்டியவர் மோடி. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை காரணமாக பாக்கெட்டில் பணம் வைத்திருக்க வேண்டிய தேவை ஏற்படாததால் இன்று கொள்ளைக்காரர்கள், பிக் பாக்கெட்டுகள் போன்றோர் இல்லை என தெரிவித்த மாரிமுத்து, மோடி போன்ற ஒரு துணிச்சல்காரரால் தான் Digital India வை உருவாக்க முடிந்தது என மோடிக்கு புகழாரம் சூட்டினார்.